வணக்கம் கும்பம் ராசி நண்பர்களே. இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கும்பம் ராசி கூட பொருந்தக்கூடிய சதயம் நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து கும்பம் ராசி சதயம் நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போ கும்பம் ராசி அப்படின்றது பொதுவாகவே நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி பதினோராவது ராசியாக வருவீங்க. மேலும் ஸ்திர ராசிகளில் இறுதி ராசி கும்பம் ராசிங்க. சர, ஸ்திர மற்றும் உபய அப்படின்ற மூன்று விதமான ராசிகள் பேட்ச் இருக்கு. அந்த ஸ்திர ராசிகளில் இறுதி ராசி கும்பம் ராசி. மேலும் காற்று தத்துவ ராசி நம்மளுடைய கும்பம் ராசிங்க. கும்பம் ராசியோட அதிபதி சனீஸ்வரர் பகவான் மற்றும் சதயம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி வந்து நம்மளுடைய ராகு பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய கும்பம் ராசி சதயம் நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வணங்கண்டிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ வந்து ஒவ்வொரு வார சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இனி வரவிருக்கும் நாட்களில் உங்களுக்கு எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல், மேலும் இப்போ உங்களுக்கு எதனா பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்குது அப்படின்னாலும் அதுலேருந்து நீங்கள் எந்த அளவுக்கு எளிதாக வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல தன்னம்பிக்கை நிச்சயமாக ஏற்படுங்க. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் கடவுளை நம்புறீங்களோ மற்றும் உங்களை நம்புறீங்களோ அந்த அளவுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே வந்து நம்மளுடைய கும்பம் ராசி சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்ததற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. எதற்காக இதை நம்ம இவ்வளோ அழுத்த திருத்தமாக சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஏழரை சனியுடைய இரண்டாவது சுற்றுன்னு சொல்லக்கூடிய ஜென்ம சனி காலத்தில் இருக்கீங்க. ஆனாலும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாது. இதற்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து உங்களுடைய ராசிநாதன் சனீஸ்வரர் அப்படின்னு கூடிய காரணத்தினால ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படுத்த மாட்டாருங்க. ஆனாலும் நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக நடந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. தற்சமயம் வந்து உங்களுக்கு குரு பகவான் உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய உதவி ஸ்தானம் மற்றும் உபஜய ஸ்தானமான மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. ஸோ ஒரு சில நண்பர்களுடைய முயற்சிகள் வந்து கொஞ்சம் தடைப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. உதாரணத்துக்கு இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஆல்ரெடி ஒரு ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, ஆல்ரெடி இன்டர்வியூ எல்லாமே அட்டன் பண்ணி முடிச்சுட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் கையில் கிடைக்கக்கூடிய சமயத்தில் அந்த ஆஃபீஸில் வந்து என்ன சொல்லியிருந்திருப்பாங்க அப்படின்னா, இப்போ இந்த பொசிஷன் வந்து ஹோல்ட் ஆயிடுச்சுங்க, இது வந்து கொஞ்சம் டைம் ஆகும், நாங்களே உங்களை கூப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்திருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சில சந்தர்ப்பங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எல்லாருக்குமே இந்த மாதிரி பிரச்சனைகள் வருமானா கண்டிப்பாக கிடையாது.
சரிங்களா? இதில் ஒரு சில நண்பர்களுக்கு மட்டும் இப்போ நூறு பேர் சதயம் நட்சத்திர நண்பர்கள் இருக்கீங்க அப்படின்னா அதில் பத்து பேருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் தொண்ணூறு நண்பர்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லாமல் நீங்கள் இன்கேஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இமீடியட்டாக நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ண இடத்துல வந்து உங்களுக்கு ஜாப் கிடச்சிட்டு நீங்கள் இமீடியட்டாக ஜாபில் ஜாயின் பண்ணுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. மேலும் இப்போது ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி நம்ம கிட்ட கேட்ட ஒரு கேள்வி வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் நாங்கள் வந்து பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு பண்ணோம் அப்படின்னா எங்களுக்கு லாபகரமாக இருக்குமான்னு கேட்டிருக்கீங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே ரிஸ்கான காலம் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க. எப்போவுமே ஏழரை சனி காலத்தில் வந்து இப்போ பங்கு சந்தை அப்படின்றது ஒரு டைப் ஆஃப் கேம்பிளிங் தாங்க. அதுவும் அதாவது நீங்கள் நல்லபடியாக உங்களுக்கு போச்சு அப்படின்னா லாபகரமாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னாலும் நம்ம போட்ட மொத்த பணமும் லாஸ் ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் புதுசாக பங்கு சந்தையில் முதலீடு பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க இந்த காலகட்டத்தில் அப்படின்னா என்னுடைய சின்ன ரெக்வஸ்ட் வந்து முடிஞ்ச வரைக்கும் பங்கு சந்தை சைடு போகாதீங்க. சரி, அதையும் மீறி இல்லைங்க எங்களுக்கு பங்கு சந்தையை பற்றி நல்லாவே தெரியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அப்போ ஃபுல் ரிஸ்க் உங்களை மட்டும்தாங்க சேரும். சரிங்களா? அதில் லாபம் வந்தாலும் உங்களை தான் சேரும், அதே சமயம் நஷ்டம் வந்தாலும் உங்களை மட்டும்தான் சேரும். இதற்கு வேறு யாருமே பொறுப்பு கிடையாது. சரிங்களா? இது எல்லாமே கிளியராக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பங்கு சந்தையில் முதலீடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக லாப லாபகரமாக நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து ராகு வந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக இப்போ உங்களுக்கும் உங்களுடைய உடன்பிறப்புகளுக்கோ அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கோ அல்லது வந்து உங்களுடைய வீட்டில் இருக்கவங்களுக்கும் வந்து அவ்வப்போது சிறிதளவில் தேவையற்ற கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக நீங்கள் வந்து ஒரு நல்ல அப்ராட் ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, அல்லது ஒரு வெளி மாநிலத்தில் நல்ல ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வந்து அப்ராட் ஜாபோ அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு போயிட்டு ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஜாப் கிடைச்சது அப்படின்னாலும் நீங்கள் இமீடியட்டாக அதில் போயிட்டு ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவன வந்து மிக சிறப்பாக நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. எப்போவுமே வந்து ஏழரை சனி காலத்துடைய ஜென்ம சனி காலத்தில் நம்ம எந்த அளவுக்கு வந்து வீட்டை விட்டு வெளியேறிட்டு வெளி மாநிலத்திலேயோ அல்லது வெளிநாட்டிலேயோ இருக்கோம் அப்படின்னா நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த ஒரு பாதிப்புகளும் ஏற்படாது. இது ஒரு உதாரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து நம்ம வீட்டு பக்கத்துலேயே ஒர்க் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நமக்கு வந்து வேற வேலை செய்கிற இடத்துலையும் சரி ஒரு ஹையர் அஃபிஷியல் என்ன தான் திட்டினாங்க அப்படின்னாலும் உடனடியாக கோவம் வந்துடும். ஆனால் நீங்கள் ஒரு வெளி மாநிலத்திலேயோ அல்லது வெளிநாட்டிலேயோ போயிட்டு உத்தியோகம் பண்ணுறீங்க அப்படின்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு பயம் ஒன்று ஏற்படுங்க. சரி ஓகே, நம்ம ஹையர் அஃபிஷியலாக நம்ம எதிர்த்து பேசணும்னா நம்ம வேலையை இழப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இதனாலே நம்மளுடைய ஃபேமிலிக்கு கொஞ்சம் நிதி இழப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சரி ஓகே, அவங்க என்னென்ன சொல்லிட்டு போட்டோம் நம்ம கண்டுக்காம அமைதியாக போயிட்டோம் அப்படின்னாலே நமக்கு எந்த பாதிப்பும் கிடையாதுன்னு நீங்கள் இந்த மாதிரி யோசிக்க ஆரம்பிப்பீங்க. அப்போ இதனால் வந்து உங்களுக்கு ஜாப்ல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. மாதம் மாதம் உங்களுக்கு சேலரி வந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய குடும்பத்திலையும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஓகேங்களா? மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக வந்து நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுடைய ஹெல்த்தில் நீங்கள் அக்கறை எடுத்துக்க வேண்டிய காலகட்டத்தில் கண்டிப்பாக இருக்கீங்க. ஏன்னா இப்போ சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு அதிகப்படியாக இருக்கவங்களுக்கு இது மூன்றாவது சுற்று ஏழரை சனி காலமாக இருக்குங்க உங்களுக்கு. இப்போ இந்த ஏழரை சனி காலத்தில், அதுவும் ஜென்ம சனி காலத்தில் பொதுவாகவே வந்து அனைத்து வயதினருக்குமேங்க இது வந்து உங்களுக்கு வந்து ஃபினான்ஷியல் இஷ்யூஸும் ஏற்படும். அதே மாதிரி வந்து ஹெல்த் இஷ்யூஸ் அதிகமாக ஏற்படும்.
பட் ஸ்டில் இது வந்து நூறு சதவீதம் நட்சத்திர நண்பர்கள் இருக்கீங்க அப்படின்னா மறுபடியும் அதான் தெளிவாக சொல்கிறேன், இது பத்து பேருக்கு மட்டும்தான் அந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும், தொண்ணூறு பேருக்கு கண்டிப்பாக ஏற்படாது. ஏன்னா அவங்க உங்களுடைய சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசை நடக்குது, என்ன புக்தி நடக்குதோ அதனை பேஸ் பண்ணி வந்து உங்களுக்கு வந்து பவர்ஸ் வந்து நல்லபடியாக இருக்கும். மேலும் இந்த நான்கு கிரகங்கள், ரெண்டு சர்ப்ப கிரகங்களான ராகு, கேது மற்றும் குரு பகவான் சனீஸ்வரர் வந்து நல்ல ஸ்ட்ராங்கான பொசிஷனில் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் இருந்த பட்சத்தில் உங்களுக்கு இந்த ஏழரை சனியோட ஜென்ம சனி காலத்துடைய தாக்கம் கண்டிப்பாக இருக்காது. நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா நூறு வயது வரைக்கும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஒரு அற்புதமான நல்ல வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. தற்சமயம் குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து வருகின்ற ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் நீண்ட காலமாக வந்து பேசிக்காம வந்து எதனா கருத்து வேறுபாடுகள்ல இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திட்டு சைலண்ட்டாக விட்டு கொடுத்து போயிட்டு உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் பேசுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஒரு நல்ல உகந்த வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ கேது வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காரு. அடுத்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே வந்து ராகு உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பாரு. மேலும் கேது வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் மற்றும் கடன் ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பாருங்க. ஸோ இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் விஷயமாவோ அல்லது வந்து வேற எதுனா குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விஷயமாவோ நீங்கள் இப்போ கோர்ட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் எந்த அளவுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற பாதகமான செயல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் வந்து கோர்ட் சைடு வந்து டென்ஷன் ஆனீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையற்ற பாதகமான செயல்கள் கொஞ்சம் அதிகமாக ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நடந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானம் மற்றும் தந்தை ஸ்தானத்தை ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் பார்ப்பாருங்க. இப்போ இதுல வந்து உங்களுக்கு என்ன தெரியுது, சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இப்போ குரு பலம் ரொம்பவே நல்லா இருக்கு. சரிங்களா? ஒரு சிலர் கேட்கலாம், சார் எங்களுக்கு ஏழரை சனி நடக்குது அப்படின்ட்டு. உண்மையை சொல்லணும் அப்படின்னா ஏழரை சனி நடக்கும்போது வந்து நிறைய பேருக்கு வந்து திருமணம் வந்து கைக்கூடி இருக்கீங்க. நம்ம இது வரைக்கும் ஜாதகம் வெரிஃபை பண்ண நண்பர்களுக்கு நிறைய பேர்களுக்கு வந்து திருமணம் நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. அதன் காரணமாகவே அந்த ஏழரை சனி முழுவதுமே அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புகளும் இல்லாமல் அவங்க லைஃப் வந்து ரொம்பவே ஸ்மூத்தாக ரன் ஆகிட்டு இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் நிச்சயமாக அமைவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே அற்புதமான வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு மட்டும் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் கிரக தோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் அந்த கிரக தோஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை பரிகாரம் பண்ணிடுங்க. உதாரணத்துக்கு இப்போ ஒரு சில அன்பர்களுக்கு வந்து செவ்வாய் தோஷம் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் சிதம்பரம் டு கும்பகோணம் போகிற வழியில் நடுவில் வந்து வைத்தீஸ்வரன் கோவில் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குங்க. ஊர் பேரும் அதே தான் மற்றும் கோவில் பேரும் அதே தாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, வைத்தீஸ்வரன் கோவில் அப்படின்ற ஊருக்கு போயிட்டு மற்றும் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கின்ற சிவபெருமான் மற்றும் அம்மன் தயாரை வேண்டி வணங்கிட்டு மேலும் அதே பிரகாரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானையும் விசேஷமாக வேண்டிட்டு வாங்க. இந்த மாதிரி வேண்டிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இனி வரவிருக்கும் நாட்களில் உங்களுக்கு வந்து செவ்வாய் தோஷத்துடைய வீரியம் வந்து கட்டுக்குள்ளே வந்துட்டு உங்களுக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, சார் நாங்கள் ஆல்ரெடி பரிகாரம் பண்ணி முடிச்சு ஒரு மூணு மாதம் தான் ஆகுதுங்க, மறுபடியும் பண்ணணுமா அப்படின்ட்டு. அதாவது நீங்கள் ஆல்ரெடி இந்த செவ்வாய் தோஷத்துக்கு உண்டான பரிகாரமோ அல்லது ஒரு சிலருக்கு வந்து ராகு கேது தோஷம் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் அந்த ராகு கேது தோஷத்திற்கு தகுந்த மாதிரி பரிகாரமும் ஆல்ரெடி நீங்கள் பண்ணி முடிச்சுட்டு ஒரு வருட காலம் முடிஞ்சு போயிருந்தது அப்படின்னா மறுபடியும் நீங்கள் பரிகாரம் கண் கண்டிப்பாக பண்ணணுங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா அந்த பரிகாரத்துடைய பலம் வந்து ஒரு வருட காலத்துக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். அதற்கப்புறமா வந்து பரிகாரத்துடைய பலம் வந்து கொஞ்சம் குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ இப்போ நீங்கள் பரிகாரம் பண்ணி முடிச்சு ஒரு வருட காலம் முடியாத இருக்கின்ற பட்சத்தில் நீங்கள் வெயிட் பண்ணுங்க, விடாமல் ஒரு நல்ல வரனுக்காக ட்ரை பண்ணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு நல்ல அற்புதமான கனிந்து வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபசாந்தியும் குரு பகவான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆல்ரெடி ராகு உங்களுடைய குடும்பம் மற்றும் தனசாந்தத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. ஸோ ராகு அப்படின்னாலே வந்து திடீர் பணவரவு ஏற்படும் அப்படின்றது ஐதீகம். அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த ஒரு நல்ல சுய தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற சுய தொழிலில் நீங்கள் எதிர்பார்ப்பதோடு உங்களுக்கு லாபம் சற்று கூடுதலாகவே கிடைக்குங்க. அதே சமயம் வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் நீண்ட காலமாக ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, நீங்கள் இன்னொரு உத்தியோகம் மாற்றம் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட காலமாக ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்த விட்டுட்டு நீங்கள் இன்னொரு ஆஃபீஸில் போயிட்டு ஜாயின் பண்ணுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு நல்ல வருடம் தான் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே நம்மளுடைய கும்பம் ராசி கூட பொருந்தக்கூடிய சதயம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுக்குமே நண்பர்களே. ஆனால் ஒரு சின்ன விண்ணப்பங்க, இப்போ நீங்கள் புதிதாக ஒரு ஆஃபீஸில் போயிட்டு ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி அந்த ஆஃபீஸை பற்றி கிளியராக கேட்டுட்டு அதற்கப்புறமா போயிட்டு ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புகளும் ஏற்படாதுங்க. அப்படி இல்லை அப்படின்னா அக்கறைக்கு இக்கரை பச்சை அப்படின்ற மாதிரி இப்போ நீங்கள் இருக்கின்ற இடத்துல ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்குன்ட்டு புதுசாக போகிற இடத்துல இதோட ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருந்தது அப்படின்னா இந்த ஏழரை சனி காலத்தில் உங்களுக்கு கொஞ்சம் வந்து மன சங்கடமும் அதிகமாக ஏற்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது ஸ்ட்ரெஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஜாப் சேஞ்ச் ஆகுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஜாப்பை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஒரு அற்புதமான உகந்த வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து ஒரு நல்ல கவர்மெண்ட் எக்ஸாம் வந்து எழுதிட்டு இருந்திருக்கீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா வந்து ஒரு நல்ல அரசாங்க உத்தியோகம் உங்களுக்கு கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டிருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள் இப்போ விடாத முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக ஒரு நல்ல அரசாங்க உத்தியோகம் உங்களுக்கு மிக சாத்தியமாக கிடைப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தை வந்து வருகின்ற ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பெயர்ச்சிக்கு பிறகு வந்து பார்ப்பாருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ நீண்ட காலமாக உங்களுக்கு முடியாத கேஸ் எதனா போயிட்டு இருக்கு அப்படின்னாலும் வருகின்ற ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு அந்த கேஸ் வந்து ஃபுல்லாக முடிஞ்சிட்டு அனைத்துமே தீர்ப்பு வந்து சாதகமாக உங்களுக்கு கிடைப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பொது பலன்கள் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். கும்பம் ராசி சதயம் நட்சத்திர நண்பர்களே, thank you.